அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் திருப்பு முனையையும் ஏற்படுத்த போது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கலத்தர காரகன்னு போற்றப்படக்கூடிய சுக்கிர பகவான் மீனராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி நிகழுது. கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே மீனராசியில தான் சுக்கிரன் பலமா சஞ்சாரம் செய்ய போறார். அவர் தனிச்சு இல்லாம ராகுவோட இணைந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, இந்த மாதத்துல புதனும் இங்க நீச்சமாக போறார். நீச்ச புதனோட உச்ச சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு நீச்ச பங்க ராஜயோகம். இந்த நீச்ச பங்க ராஜயோகத்தின் பலனும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, குரு சுக்கிரனுடைய வீட்லையும் சுக்கிரன் குருவுடைய வீட்லையும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இந்த அமைப்பு பரிவர்த்தனை யோகம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல நான்கு சிறப்பம்சங்கள் இணைந்து சுக்கிரனால பலன் கொடுக்க போது. ஒன்னு, சுக்கிரன் உச்சமானது. இரண்டாவது, ராகுவோட இணைந்த அமைப்பு. மூன்றாவது, நீச்ச புதனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற அமைப்பு. நான்காவது, குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் பலமா அமைஞ்சிட்டா அவங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை, வாகன யோகம், நல்ல திருமண வாழ்க்கை, நினைத்ததை முடிக்கக்கூடிய அமைப்பு, இப்படி சகலமும் கிடைக்கும். ஓப்பனா சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆல்மோஸ்ட் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிரனால யோக பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. எதிர்பாராத தன வருமானம், வண்டி வாகன யோகம், இடம் பூமி மனை வாங்குற யோகம், அசையும் அசையா சொத்து சேர்க்கை, வீடு கட்டுற யோகம், இது எல்லாத்தையும் சுக்கிரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்க போறார். மீனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதியும் இதே சுக்கிரன் தான் உங்க லக்னத்திலேயே வந்து உச்சமாறார். அஷ்டமாதிபதி ஜென்மத்துல வர்றது ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா அஷ்டமாதிபதி ஜென்மத்துல வந்தா நல்ல ஆயுள கொடுப்பாருங்கிற விதிப்படி உடல் ஆரோக்கியத்துல கடந்த காலகட்டங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் மீனராசி அன்பர்களுக்கு அந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி நல்ல ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். இருந்தாலும் அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறது கொஞ்சம் குழப்பமான அமைப்பு தான். ஏன்னா இங்க ராகு இணைவு. இன்னொன்னு, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி உங்க ஜென்மராசிக்கு வந்து உங்களுக்கு ஜென்ம சனியா இனி பலன் கொடுக்க போறார். மீனராசிக்கு சுக்கிரன் ஜென்மத்துல வர்றது சுபமா சுபமான்னு கேட்டா பிப்டி பிப்டிங்கிற அளவுக்கு தான் பலன் கொடுப்பார். ஐம்பது சதவீதம் சுப பலன்களை கொடுத்தா கூடவே ஐம்பது சதவீதம் அளவுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கத்தான் செய்வார். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான மாற்றங்களை பார்க்கும்போது சுக்கிரன் ஜென்மராசியில இருக்கும்போது நிறைய சுபகாரியங்கள் செய்ய வைப்பார். நீண்ட காலமா வீட்டுல நிறைய விஷயங்கள்ல தடங்கல்கள் இருந்திருக்கும். ஆனா இப்போ அந்த தடங்கல்கள் எல்லாம் விலகி ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்தடுத்து சுபகாரியங்கள் வீட்டுல செய்ய முடியும். நிறைய தடங்கல்கள் அகலும். என்னதான் இங்க ராகு இருக்கார், சனி இருக்கார் அப்படியெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். எப்படியும் சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்துல நிறைய சுபகாரியங்கள் வீட்டுல செய்ய முடியும். நிறைய சுபமான விஷயங்களை, சுபமான மாற்றங்களை செய்யறதுக்கு ஒரு அடித்தளமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனுடைய பார்வை கலத்திர ஸ்தானத்தின் மீது பதியுது. கலத்திர காரகனான சுக்கிரன் உச்சமடைஞ்சு கலத்திர ஸ்தானத்தையே பார்க்கிறார். இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. திருமண பாக்கியத்துக்கு இது சாதகமான காலகட்டம். கேது ஏழாம் பாவகத்துல இருந்து திருமணம் சார்ந்த வகையில சில குளறுபடிகளையும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்திருப்பார். ஆனா இந்த கேதுவுக்கு குருவுடைய பார்வையும் கிடைக்குது, கலத்திர காரகனான சுக்கிரனுடைய பார்வையும் கிடைக்குது. அப்போ கேது சுபத்துவம் அடைகிறார். அதனால பெரிய அளவுல பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்க மாட்டார். ஆனாலும் திருமணம் சார்ந்த வகையில சின்ன சின்ன குளறுபடி குழப்ப நிலைகள் நிலவினாலுமே கடைசியில திருமணம் நல்லபடியா நடந்தேறும். அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் புதிய நண்பர்கள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய பர்சனல் விஷயங்கள், சீக்ரெட் எதையுமே மற்றவங்க கிட்ட, குறிப்பா புதிய நண்பர்கள் கிட்ட சொல்லாதீங்க. எவ்வளோ நம்பிக்கையானவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, சீக்ரெட்டான விஷயங்கள், உங்க ஃபியூச்சர் பிளான்ஸ் இதையெல்லாம் உங்க மனசுலயே வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் நண்பர்கள் கிட்ட, அது பழைய நண்பர்களா இருந்தாலும் சரி, புதிய நண்பர்களா இருந்தாலும் சரி, எந்த நண்பர்கள் கிட்டையும் மேக்சிமம் சொல்ல வேண்டாம். மற்றபடி புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். புதிய நண்பர்களால ஆதாயம் நிச்சயம் இருக்கும். இன்பமான அனுபவங்களை அதிகமா அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான சாதனங்களை, உபகரணங்களை வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் பிறக்கும். ரொம்ப நாளா வீட்டுக்கு ஏதாவது வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வாகன வசதி சிறப்பு. நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அது வாங்க முடியாம ஏதோ ஒரு விதத்துல தடங்கல்கள் இருந்திருக்கும் இல்லையா, அந்த தடங்கல்கள் இப்போ விலகும். வண்டி வாகன யோகம் இப்போ சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே வச்சிருக்க பழைய வண்டி வாகனங்களை ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க, இல்லைன்னா பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த வகையில வளர்ச்சி சிறப்பா இருக்கும். என்னதான் ஜன்மசனி காலகட்டமா இருந்தாலும் சுக்கிரன் உச்சமாகும் போது கல்வி சார்ந்த வகையில பெருசா தடை தாமதங்கள் இல்லாம கல்வி சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி இருக்கும். நல்ல பிளானிங்கோட சிறப்பா அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும். அதே மாதிரி உங்க முயற்சி ஸ்தானாதிபதி ஜன்மராசியில இருக்கிறதுனால முயற்சிகள் பல மடங்கா வெற்றியை கொடுக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். லைஃப்ல எதெல்லாம் தேவையோ அந்த விஷயங்களை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பீங்க. ஃப்ரீயா இருக்கிறதுக்கு பெருசா மனசு வராது. ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஆர்வமா எதையாவது பண்ணிட்டே இருப்பீங்க. நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. பெரிய ஆளாகணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணுவீங்க. அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. இதெல்லாம் பாசிட்டிவான பலன்கள், சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் பலன்கள். இனி அஷ்டமாதிபதியா இருந்து என்ன மாதிரியான சில நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில நல்ல பலன்களையும் கொடுப்பார். கூடவே சர்க்கரை வியாதி, சிறுநீரகம் சம்பந்தமான வியாதி, பெண்களுக்கு கருப்பை சம்பந்தமான உபாதைகள், இந்த மாதிரி விஷயங்களையும் கூடவே சுக்கிரன் கொடுக்கத்தான் செய்வார். இன்னொன்னு, உங்க ஜென்மத்துல ராகு இருக்கார், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஜென்ம சனியும் கூடிய சீக்கிரத்துல ஆரம்பிக்கிறதுனால உடல் நலத்துல மீனராசி அன்பர்கள் சற்று கூடுதலாவே அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி திருமணம் ஆனவங்க வாழ்க்கை துணை சார்ந்த வகையில கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. இது குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. சகிப்புத்தன்மைங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா ஜன்மத்துல மூன்று முக்கிய கிரகங்கள் வந்து அமரும் போது எதிலுமே சகிப்புத்தன்மை, நிதானம் இதெல்லாம் தேவை. நிறைய விஷயங்களை அடிக்கடி போட்டு யோசிச்சுட்டே இருப்போம். இதனால கன்ஃபியூஷன்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். கூடவே கோப மனப்பான்மையும் இருக்கும். எங்கேயோ யாரோ நம்மளை கோபப்படுத்தி இருப்பாங்க, அந்த கோபத்தை வேற எங்கேயாவது காட்டிடுவோம். நீங்க நிறைய விஷயங்கள் யோசிப்பீங்க, பெரிய ஆளாகணும், எதையாவது பெருசா அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும், இதெல்லாம் நினைக்கிறதெல்லாம் ஓகே. ஆனா நிறைய விஷயங்களை ஒரே நேரத்துல நினைக்கும் போது மனக்குழப்பங்கள் அதிகரிக்கலாம். அதனால எதுவா இருந்தாலும் ஒவ்வொன்றா பிளான் பண்ணுங்க, ப்ராப்பரா பிளான் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை ஒரே நேரத்துல பிளான் பண்ணாம ஒரு விஷயத்த கரெக்டா பிளான் பண்ணி அதுல ஃபோக்கஸ் பண்ணி அதுல சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த விஷயத்த பத்தி யோசிக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்கும் போதே இதை பண்ணணும் அதை பண்ணணும் நிறைய விஷயங்கள் தோணும். ஒரு விஷயத்துல தெளிவா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இது ஒரு மைனஸ் தான் உங்களுக்கு. அதனால நிறைய விஷயங்கள் ஒரே நேரத்துல யோசிக்க வேண்டாம். இது சிறியவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பொருந்தும். நீங்க படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, ஒரே நேரத்துல பல விஷயங்களை யோசிக்காதீங்க. அதே மாதிரி எதிர்பாலினத்தவர்கிட்ட இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்ப கவனமாவே இருங்க. ஏன்னா அவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகலாம். பெண்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெண்களுடைய நட்பு வட்டாரத்துக்குள்ள ஏதாவது குழப்பங்கள் வர மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து இப்போதைக்கு கொஞ்சம் விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனா மார்ச் ஒண்ணுல இருந்து ஏப்ரல் பதினான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு வக்ரகதியில இருப்பார் சுக்கிரன். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி கடன் அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். கடன் சுமையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பொருளாதார ரீதியா முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இடமாற்றம், ஊர் மாற்றம், பதவி மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வக்ரகதி காலகட்டத்துல சிறப்பாகவே நடந்தேறும். மீனத்துக்கு உண்மையாவே இந்த வக்ரகதி காலகட்டம், சுக்கிரனுடைய வக்ரகதி காலகட்டம் ஒரு பொற்காலமாவே இருக்கும். பணவரவு மிக சிறப்பா இருக்கும். ஆடம்பரமான விஷயங்கள் பண்ணுவீங்க.
ஆடம்பரமா வாழ ஆரம்பிப்பீங்க, ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. ஆனாலும் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும், ஆடம்பரமா எந்த அளவுக்கு சந்தோஷமா வாழறீங்களோ அதுக்கு ஈக்குவலான செலவுகளையும் கூடவே கொடுக்கத்தான் செய்யுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஜென்ம சனி ஜென்ம சனி தான். இன்னொன்னு, அதே மாதிரி மே மாதத்துல ஜென்மத்துல இருந்து ராகு விலகி விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆவார். குரு மூன்றாம் பாவகத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த கிரக பெயர்ச்சிகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு பொருளாதார வகையில முன்னேற்றம் இருக்கோ அதே அளவுக்கு செலவுகளும் கூடவே இருக்கத்தான் செய்யும். செலவுகளை மட்டும் பெருசா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, வர தடையுமே தெரியாது. ஒரு பக்கம் பண வருமானம்ங்கிறது வரும், இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு வகையில வருமானம் கரையும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகள் பண்ணாம எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்கிறத புத்தி சாதுரியத்தோட நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க பணத்தை சேமிச்சு வைக்க முடியும். தேவையில்லாத விரய செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்க முடியும். வருமானம் வருதுங்கிறதுக்காக ஆடம்பரமா செலவு பண்ணாம இல்ல பணத்தை கையிலேயே வச்சுக்காம ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல மகிழ்ச்சியா இருக்கலாம். ஓவராலா இந்த சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய சுபமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கு. இந்த காலகட்டத்தை சரியான முறையில பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.